Hi friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்கிறதுக்காக அரிசியும் பருப்புமே நான் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்காக நான் வந்து ஆனியன், தக்காளி, பச்சை மிளகாய், இருக்கிற vegetables carrot, beans, cauliflower, chow chow, அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு நசுக்கி எல்லாமே வச்சுருக்கேன். கொத்தமல்லி எல்லாம் நம்ம சேர்த்து வச்சது எல்லாம் நம்ம அரிசியும் பருப்பும் வந்து ஊற வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட உள்ள வெஜிடபிள்ஸை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன் டேஸ்ட்டுக்காக. அடுத்தது மெயின் இன்க்ரீடியன்ட்ஸே இதில் வந்து பெருங்காயத்தூள் தான். நல்ல ஒரு மணமாக இருக்கும், அது கொஞ்சம் எக்ஸஸாகவே போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். அடுத்தது சாம்பார் பொடி இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி தான் மெயினாக இதில். நான் வீட்டில் அரைக்கல, ஸோ கடையில் வாங்கிக்கிட்டேன். அடுத்தது தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து எக்ஸஸாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து மஞ்சள் தூள், கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுருங்க. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தாலும் பச்சை தூவிக்கலாம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ கிண்டி விட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து வழக்கமாக விடுற விசிலை விட நம்ம வந்து எக்ஸஸாக விட்டால் தான் மாதிரி கொழைய கொழைய வரும். அடுத்தது ஒரு கடாய் வச்சு கடுகு, உளுத்தம்பருப்புலாம் அதில் போட்டு நம்ம அதிலே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஜீரகம் போட்டுருக்கு, ஸோ கம்மியாகவே நான் போட்டுக்கிறேன். அடுத்தது வரமிளகாய் 2 பிச்சு வச்சது போட்டுட்டு கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். அதிலே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். எடுத்து நீங்கள் தாளிச்சிக்கோங்க. இப்போ தாளித்து அதில் ஊற்றிட்டு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி இப்போ ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் வைப்பீங்க இல்லைங்களா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து எக்ஸஸாகவே நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கொலகொலப்பு தன்மை உங்களுக்கு பொருந்ததுன்னா ஒருத்தவங்க தண்ணி மாதிரி வைப்பாங்க, ஒருத்தவங்க இந்த மாதிரி மீடியமாக வைப்பாங்க. உங்களுக்கு இப்போ மாமாவுக்கு வந்து அதில் வத்தலும் புடலங்காய் பொரியலும் வச்சு கையில் கொடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாருன்னு தெரில. செம்ம சூடாக இருக்குது, டெப்டாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாருங்க. Thank you to all.